அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக இந்த தேர்தல் தொடங்கினதுலேருந்தே நாங்கள் தனித்தே முந்நூற்றி எழுபது இடங்களில் ஜெயிப்போம், கூட்டணியாக நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். அதே போல் பாஜக எங்கெல்லாம் தொகுதிகளை இழக்கக்கூடும், எங்கெல்லாம் தொகுதிகளை கெயின் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினான்கில் பிஜேபி வெற்றி பெற்ற இடம் அப்படின்றது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முந்நூற்றி மூணு. அவங்க தனித்து பெற்றதே முந்நூற்றி மூணு. அதுதான் அவங்களுடைய பீக் அப்படின்னு சொல்லலாம். ஏன் பீக் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா, இப்போ உதாரணமாக குஜராத்தில் இருபத்தி ஆறு தொகுதிகள் இருக்குது, இருபத்தாறுக்கு இருபத்தாறு ஜெயிச்சாங்க. மத்திய பிரதேசத்தில் இருபத்தெட்டு இருக்குது, இருபத்தி ஏழு ஜெயிச்சாங்க. ராஜஸ்தானில் இருபத்தஞ்சு இருக்குது, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி நிறைய தொகுதி நிறைய மாநிலங்களில் அவங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் வின் பண்ணிட்டாங்க. ஒரு சில மாநிலங்களில் தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே அங்கே ஜெயிக்க எதுவுமே இல்லை அப்படின்றது தான் இருக்குது. அதனால தான் இது அவங்களுடைய பீக் வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் இந்தந்த மாநிலங்கள்லாம் இவ்வளவு சீட்டுகள் இந்த வாட்டி பாஜக இழக்கும் அப்படின்னு அவர் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகா ஃபஸ்ட்டு பார்ப்போம். கர்நாடகாவில் மொத்தம் இருபத்தி எட்டு சீட்டு இருக்குது. அங்கே இருபத்தி ஆறு சீட்டில் போன வாட்டி கர்நா பிஜேபி வந்து வெற்றி பெற்றாங்க. இந்த வாட்டி அங்கே பத்து இடங்களாவது தோல்வி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்குது ஒன்று. நிறைய நலத்திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்களை காங்கிரஸ் அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. சித்தராமையா, டி கே சிவகுமார் அப்படின்னு இரண்டு பெருந்தலைவர்கள் இருக்கிறாங்க. அங்கே ஓராண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதுனால அங்கே ஒரு பத்து சீட்டாவது இழக்கும் பிஜேபி வந்து. அந்த ரேவண்ணா செக்ஸ் கிளாண்டெல்லாம் நடந்தது இல்லையா, அதில் ஒரு பத்து சீட்டாவது இழக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு அடுத்தது வந்து யூபி. யூபியில் மொத்தம் எண்பது சீட்டு. மோடி அவர்களே வாரணாசி யூபியில் தான் போட்டியிடுறார். கடந்த முறை அங்கே அறுபத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றினாங்க. இந்த வாட்டி யூபியில் பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குது, மோடி ஃபேக்டரும் இருக்குது. அதுக்கப்புறமாக வந்து யோகி ஆதித்யநாத் அவர் ஃபேக்டரும் இருக்குது. இருந்தாலும் கூட அங்கே வந்து ஒரு ஐம்பது சீட்டு வரைக்கும் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முறை வெற்றி பெற்றதில் ஒரு பதினஞ்சு இடங்களாவது அவங்க இழப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது வந்து ஒரு பதினஞ்சு. அதுக்கடுத்து ராஜஸ்தான். ராஜஸ்தானில் என்னதான் ஸ்டேட்டில் மாறி மாறி காங்கிரஸ் பிஜேபின்னு ஆண்டாலும் நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது மோடி அவர்கள் வந்த பிறகு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க பிஜேபி. நாங்கள் கடந்த முறை இருபத்தி நான்கு இடங்களை கைப்பற்றினாங்க. இந்த முறை ஒரு எட்டு இடங்களை ராஜஸ்தானில் இழப்பாங்க பிஜேபி அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தது ஹரியானா. ஹரியானாவில் பத்து சீட்டு இருக்குது. கடந்த முறை பத்துக்கு பத்தும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்கே விவசாயிகள் போராட்டம், ஜாட் இன மக்களினுடைய போராட்டம், அதுக்கப்புறமாக இப்போ ஹரியானா அரசில் நடந்துக்கிட்டு வர குழப்பங்கள், இதன்படி பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு அஞ்சு சீட்டு வரைக்கும் பிஜேபி இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு மிக முக்கியமான மாநிலம் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு சீட்டு இருக்குது. கடந்த முறை சிவசேனா பாஜக கூட்டணியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றினாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த முறை சிவசேனா உடஞ்சிருக்கு, சரத்பவார் கட்சி உடஞ்சிருக்கு. உடஞ்ச துண்டுகள் பிஜேபியோடும் அவங்களுடைய மெயின் பார்ட்ஸ் வந்து காங்கிரஸோட அலைன்ஸில் இருக்கிறாங்க. கடந்த முறை நாற்பத்தி ரெண்டு இடங்கள் ஜெயிச்சாங்க. ஒரு பத்து இடமாவது இந்த வாட்டி அங்கு பாஜக இழக்கும், பாஜக கூட்டணி இழக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பீகார், பீகாரில் நாற்பது சீட் இருக்குது. கடந்த முறை இருந்த அதே அலைன்ஸ் இருக்குது. ஆனால் இந்தியா அலைன்ஸினுடைய சூத்திரதாரி நிதிஷ்குமார் அவர் பிஜேபியோட போயிட்டார். கிட்டத்தட்ட அஞ்சு வாட்டி அவர் மாறி மாறி கூட்டணியை வச்சிருக்கிறார். அது அவருக்கு ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாட்டி இருபது சீட்டு அங்கே இந்தியா கூட்டணி பெறும், இருபது சீட்டு பாஜக கூட்டணி இழக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்று. அதுக்கடுத்து டெல்லி நேஷ்னல் கேபிட்டல், அங்கே வந்து ஏழு சீட்டு இருக்குது. கா கடந்த முறை பிஜேபி அங்கே ஏழையும் ஜெயிச்சாங்க. ஐம்பது சதவீதத்துக்கு மேலே எடுத்தும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுவும் அதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இந்த வாட்டி ஒரு மூணு சீட்டாவது ஆப் காங்கிரஸ் அலைன்ஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணது, அவருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தது, இதெல்லாம் அங்கே ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு இருபத்தஞ்சு இடங்களாவது பிஜேபி லாஸ்ட் டைம் ஜெயிச்சதுலேருந்து தோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்டில், அதாவது அஸ்ஸாம் இந்த மாதிரியான அந்த சைடில் நிறைய தொகுதிகள் அவங்க இழக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மணிப்பூர் கலவரம் அந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்து சொல்கிறாங்க. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூறு சீட்டாவது தோக்குறாங்க. அப்போ லாஸ்ட் டைம் முந்நூற்றி மூணு ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்த வாட்டி இரநூத்தி மூணு. நம்ம சொன்னதில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்தாலும் இரநூத்தி பத்து டு இரநூத்தி இருபது அந்த கணக்கில் தான் அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அவங்க எங்கே கெயின் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் ஆந்திர பிரதேசத்தில் கெயின் பண்ணுறாங்க. தெலுங்கு தேசம் கட்சி, அதுக்கப்புறமாக வந்து சந்திரபாபு நாயுடு ப்ளஸ் பவன் கல்யாணோட கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு பத்து இடங்கள் வரைக்கும் இந்த அலைன்ஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேறு எந்த ஸ்டேட்லேயும் அவங்க கெயின் பண்ணல. மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க லூஸ் தான் பண்ணுறாங்க. கெயின் பண்ணுறதுன்னு பார்த்தா ஆந்திர பிரதேசத்தில் மட்டும்தான் கெயின் பண்ணுறாங்க. மற்றபடி வேறு எல்லா இடத்துலையும் அவங்களுடைய கூட்டணியோ அவங்களோட இதுவோ அவங்க வந்து லூஸ் மட்டும்தான் பண்ணுறாங்க. ஸோ பாஜக முந்நூற்றி எழுபது இடங்களில் பெ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. கடந்த முறை பெற்ற பெரும்பான்மையை அவங்க தப்ப வைப்பாங்களா அப்படின்றது தெரியாது. தனிப்பெரும் கட்சியாக இப்போவும் சொல்கிறேன், தனிப்பெரும் கட்சியாக பிஜேபி தான் வரும். இரநூத்தி இருபது டு இரநூத்தி முப்பது சீட் வரைக்கும் அவங்க வந்து வெற்றி பெற அதீத வாய்ப்புகள் வந்து இருக்குது. தனிப்பெரும் கட்சியாக வந்தால் அவங்கள தான் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்க கூறுவார். இப்போ வந்து பிஜேபி வந்து இரநூத்தி முப்பது சீட்டு ஜெயிக்கிறாங்க அப்படின்னு வைங்க, பெரும்பான்மைக்கு இன்னும் நாற்பது சீட்டோ ஐம்பது சீட்டோ இருக்கணும். இரநூத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, இன்னும் நாற்பத்தி ரெண்டு சீட்டு வேணும். அந்த நாற்பத்தி ரெண்டை யாராவது அலைன்ஸ் பார்ட்னர்ஸ் அலைன்ஸ் கொடுக்குறாங்களா, ஆதரவு தராங்களா, வெளியிலிருந்தோ அல்லது உள்ளிருந்தோ ஆதரவு தராங்களா அப்படின்றத பொறுத்து அது வந்து மாறும். ஸோ அதை வந்து பொறுத்து இருந்து பார்க்கணும். அவங்கள எவ்வளோ சீட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்களோ இந்தியா அலைன்ஸ், அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைஞ்சி கொண்டே இருக்கும். ஸோ இதுதான் பிஜேபியினுடைய தற்போதைய நிலையாக இருக்குது. இது சரியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக ஆதரவு வந்து கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.